அதாவது மோடி அந்த திட்டத்தை அறிவித்து ஐம்பதாவது நாள் கொண்டாட்டத்தின் போது நம்ம பேசணும்.
ம்.
மோடிக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம்னு. அன்னைக்கு பேசும்போது நான் ஒரு செய்தி சொன்னேன், இந்த திட்டத்தை அவர் வாபஸ் பெறமாட்டாரு, இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் சரி தொடர்ந்து இருக்கும். மாறாக என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலவச திட்டங்களை அறிவிப்பாரு, அதன் மூலமா எளிய மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கான திட்டங்களை அறிவிப்பாருன்னு நான் சொன்னேன்.
ம்.
ஆனா அதை நம்ம பேசுன மறுநாளே அறிவிப்பாருன்னு எதிர்பார்க்கல, மறுநாளே அதை அறிவிச்சிருக்கிறாரு.
எதிர்பார்க்க.
இதுல இன்னொரு, இப்போ டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி உத்தரப்பிரதேசத்துல மொரதாபாத் அப்படிங்கிற ஊர்ல மோடி பேசுறாரு.
ம்.
என்ன பேசி மக்கள் மத்தியில பொதுக்கூட்டத்துல, இப்ப பிச்சைக்காரர்கள்லாம் ஸ்வைப் மிஷின் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, கோயில் வாசல்ல ஒரு பிச்சைக்காரர் இருந்தாராம், அவர் அங்க போகணும்னா ஐயா கா தர்மம் பண்ணுங்கன்னு கேட்டதுக்கு என்கிட்ட காசு இல்லையப்பா அப்படின்னு சொன்னாராம். ஆனா என்கிட்ட ஸ்வைப் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த மிஷின் எடுத்து பிச்சைக்காரர் காமிச்சதாகவும் இவர் அதுல பிச்சை கொடுத்ததாகவும், மக்களை பிச்சைக்காரர்களாக மாத்திட்டு பிச்சைக்கார காமெடி சொல்லி கொண்டாடுகிற ஒரு பிரதமராக இருக்கிற சூழல்ல அவருக்கு மாற்று திட்டம் கொண்டு வருவாருங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதுக்கு அந்த பேச்சு ஒரு உதாரணம்.
ம்.
ஏன்னா பிச்சைக்காரர்களே சந்தோஷமா இருக்கிறதா அவர் கருத்து சொல்லும் போது மக்களின் பிரச்சனையை அவர் பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இப்ப இன்னைக்கு இந்த மோடி அரசு வந்ததுக்கு பிற்பாடு காங்கிரஸ் அரசியலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் மானியம் இருந்தது. குறிப்பா விவசாயிகளுக்கான மானியம், நெசவாளர்களுக்கான மானியம், கேஸுக்கு மானியம், பெட்ரோலுக்கு மானியம், இதெல்லாம் இருந்தது. இந்த மானியத்தெல்லாம் இந்த அரசு வந்தவுடனே தள்ளுபடி பண்ணிடுச்சு.
ம்.
எல்லா மானியங்களும் தள்ளுபடி பண்ணதுக்கு பிற்பாடு விலையேற்றம் கூடுதலாச்சு. விவசாயிகள் மானியம் தள்ளுபடி பண்ணதுனால தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க அதிகமா நெசவாளர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். குடும்பங்களுக்குள்ளார் கேஸ் விலை வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு போயிருக்குது. புத்தாண்டு பரிசாக நேற்று நள்ளிரவு வந்து பெட்ரோல் விலை ஏறி இருக்குது, டீசல் விலை ஏறி இருக்குது. அதுக்கு கொடுக்க வேண்டிய மானியத்தெல்லாம் ஒரு பக்கம் தள்ளிட்டு இப்ப புதுசா வந்து அவர் வந்து இலவச திட்டங்களை அறிவிக்கிறாருங்கிறது ஒரு மிக திட்டமிட்டு ஒரு மோசடி. அது இன்னும் சரியா சொல்லணும்னா விவசாயிகளையும் நெசவாளர்களையும் கொன்னுட்டு அவர்களுக்கு வாய்க்கரிசி போடுவது போன்ற ஒரு திட்டம் தான் இது. குறிப்பா இந்த திட்டத்துல அவர் அறிவிச்சிருக்கிறதுல ஓய்வு, அதாவது ஓய்வு பெற்றவர்கள், வயதானவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் சொல்றது வயதானவர்கள் சொல்றார். வயதானவர்கள் தங்களோட ஏழு லட்சத்துக்கு மேல் உள்ள பணத்தை, ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பணத்தை வங்கியில டெபாசிட் பண்ணா அதுக்கு வட்டி எட்டு பர்சன்ட் வாதம் கொடுப்போம்ங்கிறார்.
ம்.
இந்த ஏழு புள்ளி அஞ்சு லட்சத்தை வங்கியில டெபாசிட் பண்றதுக்கு யார் பணம் கொடுக்கறது? அந்த ஏழு லட்சத்தை ஒண்ணு அப்படியே கொடுக்கறதுனா யார் கொடுப்பாங்க, யார் போடுவாங்கன்னா அரசு ஊழியர்களாக அதிகாரிகளாக இருந்து ஓய்வு பெற்றவர்கள் தங்களோட ஓய்வு தொகை இருக்குல்ல, குறிப்பா ப்ராவிடன்ட் ஃபண்ட் போட தொகையை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
இந்த மோடி அரசு வந்து ஏற்கனவே காங்கிரஸ் அரசுல சிதம்பரமே ப்ராவிடன்ட் ஃபண்டுக்கான வட்டியை குறைச்சாரு. இந்த அரசு அதை விடவும் கம்மியா ப்ராவிடன்ட் ஃபண்டுக்கான வட்டியை முற்றிலுமா குறைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை கொண்டு வந்து பேங்க்ல போட்டா எட்டு பத எட்டு சதவீத வட்டி கொடுப்பேன்னு மோடி சொல்வது ஒரு திட்டமிட்ட வயதானவர்களை கூட சுரண்ட ஒரு தன்மை.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இந்த இந்த பணத்தை கொண்டு போய் வங்கியில போட்டா இன்னைக்கு வங்கிக்கிற ப்ராசஸே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆகி போச்சு, திரும்பி வரவே வராதுங்கிற ஒரு சூழல்ல மீதி வச்சிருக்கிற ஏதாவது பணம் இருந்தாலும் கூட உங்களுக்கு இனிமேல் செட்டில்மெண்ட் வந்தாலும் கூட அதையும் நீங்க வங்கியில டெபாசிட் பண்ணிட்டு விட்டுற வேண்டியதுதான், வட்டி கிடைக்கிறதுலாம் ரெண்டாவது. இப்ப அந்த திட்டமும் ஒரு இது. அதுக்கப்புறம் சிறு தொழிலுக்கான ஒண்ணு திட்டம் அறிவிச்சிருக்கிறார். இந்த சிறு தொழில் வணிகத்துக்கு அவர் சொல்ற திட்டம் என்னன்னா, நிறைய மானியம், அதாவது கடன் வங்கிகள்ல கடன் கொடுக்குறாங்களாம், அதற்கு பிற்பாடு வந்து அந்த கடனுக்கு வந்து குறைந்த வட்டி கொடுக்கறதா அப்படி சொல்றாரு. இந்த சிறு தொழில் வணிகம் கடந்த ஆண்டுகள்ல பத்து ஆண்டுகள்ல மிக மோசமா பாதிக்கப்பட்டது. குறிப்பா மோடி ஆட்சிக்கு வந்து இந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளார சிறு தொழில் வணிகமே இல்லை.
ம்.
குறிப்பாக சென்னை, தமிழகத்திலே எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னையில வந்து அம்பத்தூர் கிண்டி என்பது இந்த தொழிற்சாலை சின்ன சின்ன கம்பெனிகள் வச்சு தொழில் செய்வதுங்கிறது ஏராளமான கம்பெனிகள், ஆயிரக்கணக்கான கம்பெனிகள், சிப்காட் அங்கெல்லாம் வந்து சிறு சிறு வணிகம், சிறு சிறு தொழில் நிறுவனங்கள் வந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை கொடுத்து இயங்கிட்டு இருந்த முறையெல்லாம் போய் என்ன ஆகி போச்சுன்னா அதெல்லாம் மூடி பல பேர் வந்து வீடற்று பைத்தியம் முடிச்சு குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க உடமையாளர்கள். அதுல வேலை செஞ்சவங்க என்ன வேலை செய்யறதுன்னு தெரியாம பல கம்பெனிகளுக்கு வாட்ச்மேனா போறது, பன்னெண்டு மணி நேரம் வேலை போறதெல்லாம் போயிருக்கிறாங்க. இது இங்க மட்டும் இல்ல, குஜராத்ல மோடியோட சொந்த ஊர்லயே இது அதிகமா இருக்கு.
ம்.
குறிப்பா போன ஆண்டு பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க இல்லைங்களா, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு.
ஆமாங்க.
ஏன் அந்த போராட்டம் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க இடஒதுக்கீடுக்கு வெளியில் இருக்கிற ஒரு ஆதிக்க சாதி அவங்க ஏன் இடஒதுக்கீடு கே கேட்கிறாங்கன்னா, அந்த பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவங்க மிக அதிகமாக இந்த சிறுதொழில் வணிகத்தில் இருக்கிறவங்க. அவங்க தான் பெரும் வணிகம், சின்ன சின்ன தொழில், அது வந்து மாதம் கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ற மாதிரியான ஒரு வணிகத்தில் இருக்கிறவங்க அவங்க.
ம்.
அப்போ மோடி அரசு வந்ததுக்கு பிற்பாடு அவரோட சொந்த மாநிலத்திலேயே பட்டேல் சமூகம் போன்ற ஆதிக்க சமுதாயத்தை சேர்ந்த சிறு தொழில் வணிகம் வச்சிருந்தவங்களே அந்த தொழிலை நடத்த முடியாம எல்லாமே மூடிட்டாங்க. ஆயிரக்கணக்கான நிறுவனங்களை மூன்று பேர் லட்சக்கணக்கான பேர் வேலை இழந்துட்டாங்க. அப்போ வேலை இழந்ததுக்கு பிறகு இனி ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அரசு தான் தனக்கு கை கொடுக்கணும்னு சொன்னப்ப இந்த அரசு அல்லது இருக்கிற பிஜேபி போன்ற நிறுவனங்கள் அதை எப்படி மடை மாற்றினாங்கன்னா, பட்டேல் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு இல்லை அதனால தான் கஷ்டப்படுறாங்கன்னு மடை மாத்தி அதை தலித் மக்களுக்கு எதிராக திசை மாற்றினாங்க. அப்போ குஜராத்லயே மோடி ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு சிறுதொழில் வணிகத்தெல்லாம் முழுக்க மூடிட்டு இன்னைக்கு சிறுதொழிலுக்கு நாங்க நிதி உதவி செய்வோம் குறைந்த வட்டின்னு இன்னைக்கு சொல்றாரு பாருங்க. அது வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு ஐம்பது நாட்களுக்கு பிறகு அது ரொம்ப மோசடி. ஏன்னா மிச்ச சொச்சம் இருக்குது பாத்தீங்களா, சிறு வணிகம்ங்கிறது கடை.
ம்.
இப்ப அதெல்லாம் விட்டுருங்க, தொழில் நிறுவனங்கள் வச்சிருப்போம், வணிகம் வணிகத்துக்கு வருவோம். கடை, ஒரு மளிகை கடை, ஒரு சாதாரண மளிகை கடையிலிருந்து ஒரு பெரிய அளவுல ஹோல்சேல் மளிகை கடையிலிருந்து சின்ன மளிகை கடை வரைக்கும், டீ கடையிலிருந்து எல்லா கடைகளையும் இந்த பண ரொக்க பணிவர்த்த வந்து முற்றிலுமா மூடிட்டாரு. மூடிட்டு என்ன பண்றாரு இப்போ வந்து மாறாக இது பணமற்ற ஒரு வர்த்தகத்துக்கு மாத்துறாரு.
ஸ்வைப்.
இதுல யார் பாதிக்கப்படுறாங்கன்னா முழுக்க முழுக்க சிறு வணிகர்கள்.
ம்
ஏறக்குறைய இனி தொழில் செய்ய முடியாதுங்கிற சூழலுக்கே மாறுறாங்க. அவர்கள் மட்டுமல்ல, தனி உதிரி தானா வணிகம் செய்யறவங்க இருக்கிறாங்கள, பூ பூ விற்கிறவங்க, இவங்கெல்லாம் அவங்களோட நிலையும் தலைகீழ வந்து சீல் வச்சுட்டாரு. அந்த தொழிலுக்கே சீல் வச்சுட்டாரு அந்த ஐம்பது நாட்கள்ல. இப்படி எல்லா சிறு தொழில்களையும் சிறு வணிகத்தையும் சின்ன தனிநபர் வியாபாரிகளையும் ஒரு ஐநூறு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வியாபாரம் பண்றதை கூட மூடிட்டு, அப்ப நாங்க வணிகத்துக்கு வந்து வரி விலக்கு கொடுக்குறோம், லோன் கொடுக்குறோம், அதிக வட்டி கொடுக்குறோம், அல்லது குறைவான வட்டி கொடுக்குறோம்னு சொல்வது வந்து மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றுகிற ஒரு செயல் தான். அப்புறம் கர்ப்பிணிகளுக்கு சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
அது இந்த கர்ப்பிணிகளுக்குன்னு சொல்லும் போது எனக்கு இந்த நவம்பர் எட்டாம் தேதி ரூபா நோட்டு செல்லாதுன்னு இரவு அறிவிச்சார்ல ஒரு ஏழு மணிக்கு. அதற்கு பிற்பாடு அன்றே எனக்கு தெரிந்து தன் மகளோட திருமணத்துக்காக மூணு லட்சம் நாலு லட்சம் வந்து கந்து வட்டிக்கு வாங்குறாங்க மக்கள்.
ம்
கந்து வட்டிக்குங்கிறது பத்து ரூபாய்க்கு மேல வட்டி. அது வாங்கி தான் கல்யாணம் பண்ண முடியும். பூரா ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டு வாங்கி கொண்டு வந்து வைத்திருந்த ஒரு மணி நேரத்துக்குள் அந்த ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாரு.
ம்
அறிவிச்சதுக்கு பிற்பாடு அந்த கந்து வட்டிக்காரத்தை கொண்டு கொடுக்க முடியாது, அவர் வாங்க மாட்டாரு.
மாட்டார்.
ஆனா வட்டி கொடுக்கணும். அசலையும் அஞ்சு லட்சம் சாதாரண எளிய ஒரு குடும்பத்தில் வந்து அவங்க குடும்ப வாழ்க்கை நடத்துறது சிரமம் உள்ளவங்க மகள் திருமணத்துக்கு வாங்கின கந்து வட்டி பணம் அந்த ஐந்து லட்சமும் செல்லாத நோட்டா மாறுது. சில குடும்பங்கள் தற்கொலை செய்து கொள்வர்களுக்கும் போறாங்க, வட்டியும் கட்ட முடியாதுங்கிற ஒரு நெருக்கடியான சூழல்ல ஒரு பெண்ணின் திருமணத்தை இந்த ரூபா நோட்டின் தடையின் மூலமாக தடுத்து நிறுத்திட்டு கர்ப்பிணிக்கு இலவசமான செய்வேன்னு சொல்றதெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றுகிற ஒரு செயல் தான் இது. அப்ப தொடர்ந்து விவசாயிகளுக்கு அறிவிச்சிருக்கிறது. முதல்ல நான் சொன்ன மாதிரி விவசாயிகள் இந்திய சமூகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு பெரும் துயரத்தில் இருக்கிறாங்க.
ம்
இந்தியா ஒரு விவசாய நாடு, இங்க விவசாயம் தான் பிரதானம். இந்த விவசாய பிரதானத்தில் மோடி அரசு வந்ததுக்கு பிற்பாடு இந்த இன்னைக்கு வந்து ரூபா திட்டம்லாம் விட்டுருங்க, குறிப்பா தஞ்சை போன்ற டெல்டா விவசாயம் இந்த பகுதிகளில் இன்னும் விவசாயம் சிறப்பா இருக்கிற பகுதிகளிலேயே மீத்தேன் எரிவாயு திட்டம்னு கொண்டு வந்தார். இந்த விவசாய நிலத்தை எல்லாம் தோண்டி பன்னாட்டு கம்பெனிகளின் அந்த குழாய்களை புதைக்கிறது விவசாயமே தேவையில்லைங்கிற ப்ராசஸர் கொண்டு வந்துட்டு ஏற்கனவே சொன்னது மாதிரி மானியத்தையும் கேன்சல் பண்ணிட்டு விவசாயிகள் இந்தியா முழுக்க தற்கொலை செய்து கொண்டு சாகுகிற எண்ணிக்கையை காங்கிரஸுக்கு பிற்பாடு வந்து கணிசமான அளவில் பெரும் அளவில் உயர்த்திட்டாரு. அப்ப விவசாயம் எல்லாம் கொண்டுட்டு விவசாயத்துக்கும் விவசாயத்தையும் பொய்யாக்கிட்டு விவசாயிகளுக்கு வந்து நாங்க வங்கியில கடன் கொடுக்கிறோம், அதுவும் அறுபது நாளுக்குள்ள கடன்ல உள்ள வட்டியை தள்ளுபடி பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த ரூபா நோட்டில் தனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனையை மடைமாற்றுவதற்கு மோடி செய்கிற ஒரு தந்திரம் தான் இது.
தள்ளுபடி பண்றாரு. கண்டிப்பா சார். அவரு அவர் அறிவித்த அந்த திட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு உள்நோக்கம் கொண்டது அப்படிங்கிற விஷயங்களை வச்சு நீங்க முன்வைத்து பேசுறீங்க. இன்னொரு ஒரு திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடுத்தர ஒரு எளிய மக்கள் வீடு கட்டுவதற்காக ஒன்பது லட்சம் ரூபாய் வாங்கினால் நான்கு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மானியத்தோட அந்த வட்டியை வந்து நாங்க தள்ளுபடி பண்றோம்.
ஆமா,
பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கினா மூணு சதவீத மானியத்துல வட்டியை வந்து நாங்க தள்ளுபடி பண்றோம் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்பும் அந்த டிமானிட்டைசேஷன் பண மதிப்பு நீக்கமும் வந்து வைத்து பார்க்கிற பொழுது இப்போ வந்து அந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது ரொம்ப மந்தமான ஒரு சூழலில் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. பிரதமருடைய அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும், ஒரு உத்வேகத்தை வந்து ஏற்படுத்தும், நல்ல அறிவிப்பு என்று வந்து அந்த ரியல் எஸ்டேட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அப்போ
இல்ல, இதுக்கு முன்னாலேயே எல்லாருக்கும் ஒரு வீடுன்னு ஒரு திட்டம் அறிவிச்சார் ஒரு மூணு நான்கு மாதங்களுக்கு முன்னால.
ஆமா, ஆவாஸ் யோஜனா.
அப்ப என்ன பண்ணாருன்னா, இங்க இருக்கிற ரியல் எஸ்டேட் வர்த்தகம் என்பதை தனிநபர்கள், இண்டிவிஜுவலா இருக்கிறவங்க அவங்கவுங்க இப்ப நிறைய ரியல் எஸ்டேட் அப்படி வந்தது இல்ல, அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு என்ன தனி சட்டமே போடுறாருன்னா, ரியல் எஸ்டேட்டில் அந்நிய நிறுவனங்களோட வருகை. நீங்க சாதாரண காய்கறி விற்கிறது, கீரை விற்கிறவங்க கிட்டயே அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து விடுறாருங்க.
ம்
சிறு வணிகத்திலேயே அந்நிய முதலீடு கொண்டு வந்து விடுறவரு ரியல் எஸ்டேட்ல சும்மா இருப்பாரா? இப்ப ரியல் எஸ்டேட்டில் வீடு அறிவிச்சதும் இதற்கு முன்னால் எல்லாருக்கும் ஒரு வீடுன்னு அறிவிச்சார் நான்கு மாதத்துக்கு முன்னால. இதெல்லாம் ஏன் அறிவிக்கிறார்னா, இந்த திட்டம் இங்க இருக்கிற ரியல் எஸ்டேட்டா இருக்கிறவங்க, புரோக்கரா இருக்கிறவங்க, தன்னோட நிலத்தை தெரிஞ்சவங்களுக்கு வித்து கொடுக்குறாங்க, அவங்களுக்காக திட்டம் இல்லை இது.
ம்
இதுல இருக்கிற மல்டிநேஷனல் கம்பெனி உலகம் முழுக்க இருக்கிற பெரிய அமெரிக்காவின் அதிபரா வந்திருக்கிறார்ல ட்ரம்ப், அவர் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்காரர்.
ட்ரம்ப்.
அவர் சர்வதேச அளவில் அவர் வந்து இந்த மாதிரி லேண்ட் வாங்குறது, ஒரு நாடுகளுக்கு உள்ள போய் வந்து வியாபாரத்தை கைப்பற்றுறதுங்கிற முறையில இருந்து தான் அவர் அந்த அதிபராக மாறி இருக்கிறாரு.
ம்
அது போன்ற ஏகபோக ரியல் எஸ்டேட் அதிபர்கள் உலகம் முழுக்க இருக்கிறவங்களை கொண்டு வந்து இந்தியாவில் இறக்குவதற்கு இந்த திட்டத்தை கொண்டு போவாரே தவிர, இது வீடு கட்டுறவனுக்கு கிடையாது. இது வீடு கட்டுறவனுக்கு கூடுதல் சுமை தான். இதுல பன்னாட்டு கம்பெனிகளுக்கான திட்டம் தான் அது.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் வந்து பேச வேண்டும். அதற்குள்ள ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கலாம். நேயர்களே, தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் தற்போது ஒரு சிறிய இடைவேளை.
திராவிட இயக்கத்தின் போர்வாள் எளிமையான ஆங்கிலத்தில் அழகிய வடிவமைப்பில்.
மீண்டும் வரவேற்கிறோம். பிரதமர் அவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதே பிரதமர் இன்னொரு விஷயத்தையும் வந்து அறிவித்திருக்கிறார். வரி ஏய்ப்பாளர்கள், கருப்பு பணத்தை பதுக்கியவர்கள் மீது வந்து கண்டிப்பாக சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. இதையெல்லாம் பார்க்கிற போது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கித்தான் அவர் வந்து முன்னோக்கி போயிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. ரெண்டாவது, இந்த டிமானிட்டைசேஷன் சொல்லி அப்படின்னு சொல்லி பத்தி பேசும்பொழுது மக்கள் எல்லாம் பணம் இல்லாமல் திண்டாடுகிறார்கள், ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு நாளிதழில் ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கிறது. புத்தாண்டு கொண்டாட்டத்தில் எந்த விதமான சலிப்பும் சலிவும் சரிவுமே கிடையாது, அதே வழக்கமாக கோலாகலத்துடன் வந்து கொண்டாடினார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் பொருத்தி பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு அவசியம் இருக்கு இல்லைங்களா?
இல்ல, புத்தாண்டுன்னு இல்லை, டெய்லி போறாங்க, சினிமாவுக்கு போறாங்க, தியேட்டர் போகுது. இதற்கும் இந்த கருப்பு பண ஒழிப்புல நாங்க, அதாவது கள்ளப்பண ஒழிப்புல நாங்க வந்து வெற்றி பெற்றுட்டோம்னு சொல்வதற்கும் மக்கள் வந்து குறைந்தபட்ச மகிழ்ச்சியாக, ஏன்னா முதல்ல நான் சொன்னேன்ல, பிச்சைக்காரரே சந்தோஷமா இருக்கிறாருன்னு சொன்ன மோடி புத்தாண்டுகள்ல வந்து மக்கள் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. என்ன பணத்தை வாரி யாராச்சும் பண்ணாங்களா? இல்ல வந்து இப்ப மெரினா பீச்சில் கூடினாங்க. மெரினா பீச்சில் கூடின மக்கள், இளைஞர்கள் வந்து அதற்கு பெரிய பணம் ஒன்றும் செலவு பண்றதில்ல. அப்ப பொது இடங்கள்ல கூடினாங்க, கோயிலுக்கு போனவங்க பணம் செலவு பண்றதில்ல. மாறாக ஹோட்டல்ல அல்லது புக் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட்ல அல்லது ரெசார்ட்ல போய் பண்றவங்களுக்கு பணம் ஒரு பிரச்சனை இல்லை. அவங்க எல்லாமே ஏற்கனவே மோடி சிஸ்டத்துல தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து ஏடிஎம் கார்டோ டெபிட் கார்டோ கிரெடிட்டோ அவங்க ஒவ்வொரு ஆண்டும் அவங்க கிளப்ல மெம்பரா இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்பவும் போல அவர்களுக்கான ஒரு அரசா தான் இது இருக்குது, அவங்க கொண்டாடுறாங்க.
ம்
இப்போ குறைந்தபட்சம் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் தான் போயிருக்கிறாங்க. மெரினா பீச் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு குடும்பத்தோட போறதுங்கிறது போன ஆண்டை விட இந்த ஆண்டு குறைஞ்சிருக்குது.
ம்
நிறைய இளைஞர்கள், வழக்கம் போல இளைஞர்கள் எப்பொழுதுமே வந்து அதிகமா பாத்தீங்கன்னா அதுல வந்து இந்த மாத வருமானம் கூட இருக்கிறவங்க போறது, ஐடி கம்பெனில வேலை பார்க்கறவங்க போறதுங்கிறது எப்பவுமே இயல்பா இருக்கும். அவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை, அவங்க ஏற்கனவே அந்த ப்ராசஸ்ல இருக்கிறாங்க. மற்றபடி சொந்த வருமானம் இல்லாத இளைஞர்கள் அதிகம் கலந்துக்கிறாங்க. கல்லூரி படிக்கிறவங்க, வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள், அவங்களுக்கு பணம் வந்து வீட்டுல இருந்து வர பணம் தான் வருது, அவங்க தான் அதிகம் கலந்துருக்கிறாங்க.
ம்
மக்கள் பெரிய அளவுல வந்து கொண்டாடினாங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது, அது அப்படிதான் இருக்குது.
இல்ல
இது எல்லாமே திருப்பி திருப்பி அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்கு தன் திட்டத்தை நியாயப்படுத்துவதை விடவும் மக்கள் எப்படி இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்கிறதே சொல்றாங்க. போன வாரத்துல மக்கள் நீண்ட வரிசையில நிற்பதை இவருக்கு கண்டனம் தெரிவிக்கிறதுன்னு நம்ம சொன்னதை நான் திருப்பி சொல்ல விரும்புறேன்.
சொன்னீங்க. ஆமா.
ஆனா இது எல்லாத்தையும் விட இன்னொன்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறார். அந்த பேச்சுல இந்த திட்டங்கள்லாம் தாண்டி சம்பந்தம் இல்லாத ஒண்ணு சொல்றாரு. அதுதான் அந்த சம்பந்தம் இல்லாம சொல்றதுதான் அதுல உண்மையும் கூட. அதுக்கு அதை சொல்றதுக்கு தான் இவ்வளவு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இனி வரும் காலங்களில் நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தலையும் நடத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம்ங்கிறார். இது ஒரு பேராபத்து உள்ளது, ஜனநாயகத்துக்கு நேர் எதிரானது.
ம் ம்
இப்ப நாடாளுமன்றமே அவருக்கு ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. இப்ப தமிழக அரசு எடுத்துட்டீங்கன்னா ஒரு வருஷம் கூட ஆகல, ஒரு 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 மாசம் ரெண்டு மாசம் தான் ஆகுது. உத்தரப்பிரதேசம் இனிமேதான் எலெக்ஷன் நடக்க போகுது.
எலெக்ஷன்.
அப்ப இதையெல்லாம் எப்படி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து நடத்துவதுங்கிற ப்ராசஸே ஒரு பிஜேபியின் ப்ராசஸா மாத்திடுவார், அரசோட ப்ராசஸ் கிடையாது. இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து டெக்னாலஜியும் வந்து தேர்தலில் ஓட்டு போடுற டெக்னாலஜி ஏறக்குறைய இந்த முறைக்கு கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு ஒரு பொது தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலோடு நடத்தும் போது பிஜேபி பெரும்பான்மையாக வெற்றி பெறுவதற்கு என்ன பண்ண முடியுமோ அதோடு சேர்த்து மத்தியிலும் மாநிலங்களிலும் வெற்றி பெறுவதற்கான திட்டமா தான் அது கொண்டு வருவோங்கிறது.
ம்
இவர் அறிவிச்சிருக்கிற இவர் பேச்சிலே பேராபத்து உள்ளது, மாநில அரசுகளுக்கு எதிரானது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மோசமானது. ரெண்டு தேர்தல் ஒன்னா நடத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியமா அதை கவனிக்கணும்.
கண்டிப்பா சார். ஆனா வந்து இன்னொரு பார்வையில பாத்தீங்கன்னா ரெண்டு தேர்தலையும் ஒன்னா நடத்துறது அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு செலவு மிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் கூட இருக்கிறது இல்லைங்களா? இன்னொன்னு, மக்களினுடைய மனநிலை வந்து ஒரே மாதிரியாக பிரதிபலிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மத்தியில் ஒரு விதமான அரசாங்கமும் மாநிலத்தில் ஒரு விதமான அரசாங்கமும் இருக்கிற பொழுது திட்டங்களை வந்து இவர்கள் நிறைவேற்றணும்னா அவங்க முட்டுக்கட்டை போடுறதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும் அப்படின்னு தானே தோணுது.
இல்ல தேர்தல்ல அது வந்து ஜனநாயக முறை கிடையாது. நீங்க தேர்தல்னு நடத்துறதா இருந்தா இப்படிதான் நடத்தணும்.
ம்
நீங்க அதை மிச்சமாகுதுன்னா தேர்தல் நடத்தாம இருந்தா இன்னும் மிச்சமா இருக்குமே. அடுத்த ப்ராசஸ் அதுதான், தேர்தலே கிடையாது அப்படின்னு ப்ராசஸ். இது வந்து முறையே கிடையாது. ஒரு மாநில அரசு, அப்ப மாநில அரசுனே ஒண்ணு தேவையில்லை, மத்திய அரசு தான், மாநில அரசு தேவையில்லைங்க ப்ராசஸ்க்கே வந்துடலாம்.
ம்
இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பாத்தீங்கன்னா, தமிழக அரசு இருக்கிற நிலைமை பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு மாநில அரசு இருக்கிறதாவே நமக்கு தோணல.
இங்க பிரச்சனை இவ்வளவு ஓடுது, மோடி இவ்வளவு சொல்றாரு, தன்னோட சொந்த மாநிலத்தில் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு சாவுறாங்க. நேத்து பதினாலு, இப்போ வரைக்கும் நாலு. நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது எத்தனை விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருப்பாங்களோ, செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அரசு அது குறித்து, தமிழக அரசு அது குறித்து கவலைப்பட மாட்டேங்குது.
ம்
நம்ம மாநில முதல்வர் ரூபா நோட்டு பிரச்சனையில் அவதிப்படுகிற தமிழர்கள் குறித்தும் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிற விவசாயி தமிழர்கள் குறித்து எந்த கவலையோ கண்ணீரோ சோகமா இல்லாம போன வாரம் வரைக்கும், நாலு நாளைக்கு முன்னால வரைக்கும், ஒன்னாம் தேதிக்கு முன்னால வரைக்கும் சின்னம்மா பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கலையேங்கிற பெரும் சோகத்துலதான் மாநில முதல்வர் இருந்தார். மக்கள் இங்க கண்ணீர், விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க பதவி ஏற்றதுக்கு பிற்பாடு அடுத்தது முதலமைச்சர் ஆவாங்களா அப்படிங்கிற கவலையோடு தான் நம்ம அரசு இயங்கிக்கிட்டு இருக்கே தவிர ஒரு இடத்தில் கூட மக்கள் சின்ன பின்னமா ஆகுறாங்க மத்திய அரசினால், மோடி திட்டத்தினால். அது குறித்து எந்த கவலையும் இல்லாமல் மாநில அரசு இவ்வளவு இணக்கமா ஒரு மத்திய அரசோட செயல்படுறதுங்கிறது, பிஜேபி அரசு இருந்தா கூட இப்படி செயல்படாது.
ம்
இது ஒரு பெரும் துயரத்தோட நம்ம இங்க இருக்கிறோம்.
கண்டிப்பா சார். அதாவது வந்து நரேந்திர மோடி அவருடைய பேச்சு பற்றி நம்ம விவாதிக்கிற அதே நேரத்தில் விவசாயிகள் பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலையும் கூட வந்து நமக்கு வந்து இருக்கிறது. அதாவது இதற்கு முன்னால அந்த காவிரி பிரச்சனை வந்தபோது டெல்டா மாவட்டங்கள்ல அந்த பாசன இடங்கள் எல்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக மத்திய அரசாங்கத்தினுடைய சார்பாக ஒரு கண்காணிப்பு குழு வந்து வந்தார்கள். அவர்களுடைய அறிக்கையிலேயே இந்த ஒரு வார்த்தை வந்து கோடிட்டு காட்டப்பட்டிருந்தது என்றெல்லாம் செய்திகள் அப்போ வந்து வெளிவந்தது. தமிழக விவசாயிகள் தங்களுடைய அந்த பாசன முறையை வந்து வேறு மாதிரியாக மாற்ற வேண்டும், இன்னும் வந்து பழைய மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து விவசாயம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப தண்ணி பத்ததான் செய்யாது, தண்ணி வந்து எதற்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு கம்மி பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி விவசாய முறையை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று. அப்போ இந்த மாதிரியான உயிரிழப்புகள் வந்து நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கறத நீங்க எப்படி வந்து பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து காவிரி பிரச்சனை சுப்ரீம் கோர்ட் வந்து கர்நாடக அரசு தண்ணி திறந்து விடணும்னு சொன்ன போது பேசின ஒன்று வேற, இன்னைக்கு பேசுறது வேற.
ம்
பிரச்சனை கர்நாடக அரசு இடைக்கால நிவாரணமாக சொன்னதை திறந்து விட முடியாதுன்னு சொன்ன போது இந்த மத்திய அரசு தனக்கு எதிர்கட்சியாக இருக்கிற கர்நாடக அரசுக்கு எதிராக இயங்கல.
ம்
பிஜேபி அரசு, ஒரு பிஜேபி கர்நாடகத்தில் இருக்கிறது காங்கிரஸ் அரசு. அப்போ ஒரு எதிர்கட்சிக்கு எதிராக இயங்குற மனோபாவத்தில் கூட கர்நாடக அரசு கோர்ட் உத்தரவை அமல்படுத்தலன்னு அதை டிஸ்மிஸ் பண்ற அதிகாரம் கூட மோடிக்கு இருந்துச்சு. ஆனா கமுக்கமா அதுல காங்கிரசும் பிஜேபி ரெண்டுமே சேர்ந்து காவேரியில் தண்ணீர் திறந்து விடாத செயல் திட்டம் தான் பாதுகாத்தாங்க. அதை பாதுகாத்துட்டு இங்க வந்துட்டு தமிழர்கள் மத்தியில வந்துட்டு நீங்க விவசாயத்துல இருக்கிற தண்ணியை வச்சுக்கிட்டு பயிர் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவது என்பது மிக மோசடியான ஒண்ணு. இவங்க ஏன் வந்து கர்நாடகத்துக்கு ஆதரவா இருக்கிறாங்க, தமிழகத்துக்கு எதிராக இருக்கிறாங்கன்னா கன்னட மக்கள் மேல் கொண்ட அன்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா கர்நாடகத்தில் காங்கிரஸ் அல்லது பிஜேபி என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்குது. அப்ப கர்நாடக இஷ்யூல அதை கவுத்துட்டு இது வரணும்னு சொன்னா, மாறாக பிஜேபி அங்க எப்படி ரோல் பண்ணுதுன்னு சொன்னா, ஒருவேளை சீதாராமையா தண்ணி திறந்து விடலாம்னு முடிவு பண்ணாலும் அதை எதிர்க்கிற ஒரு கட்சியாக பிஜேபி இருக்கு.
இருக்கும்.
ஏன்னா அதை சொல்லி அங்க கவுத்துட்டு இவங்க வந்துடணுங்கிற நோக்கம் இருக்கு. அங்க செல்வாக்கா இருக்கிறது, எதிர்கட்சியா இருக்கிறோம், ஆளுங்கட்சியா வர முடியும்னு வாய்ப்பு இருக்கிறதுனால அது மிக தவறாக இருந்தாலும், கோர்ட்டுக்கு எதிராக இருந்தாலும், நீதிக்கு எதிராக இருந்தாலும் பிஜேபி அங்க வந்து காவேரி இஷ்யூ கர்நாடகத்தை ஆதரிக்கிறதுக்கு காரணம்னா ஆளுங்கட்சி ஆகணும்னு.
ம்
இங்கேயே ஆதரிக்கலன்னா இங்க ஒரு தொகுதியில் டெபாசிட் வாங்க முடியாது. இது ஆதரிப்பதால் நமக்கு நன்மை இல்லைங்கிற அரசியலை தவிர வேற எது நோக்கம் கிடையாது. இவ்வளவு மோசமான தேர்தல் அரசியல் மட்டும் மைய வச்சு மையமா வச்சுக்கிட்டு இங்க பட்டினியில் சாகுற விவசாயிகளை பார்த்து வந்து இந்த மாதிரி சொல்வது என்பது மிக மோசமானதும் கண்டி கண்டித்து கண்டனத்துக்குரியது.
கண்டிப்பா சார். இந்த விவசாயிகள் பிரச்சனை பற்றி பேசுகிற பொழுது காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது தமிழகத்திற்கு சாதகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றமும் உத்தரவிடுகிறது. ஆனால் கர்நாடக அரசு செயல்படுத்த வந்து மறுக்கிறது. அதற்கு மேற்பட்டு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல்வேறு மாநிலங்களுக்கு இடையே இந்த நதிநீர் பிரச்சனைகள் இருக்கிறது. இதை ஒட்டுமொத்தமாக விசாரிப்பதற்காக அதாவது தேசிய அளவிலே ஒரு தீர்ப்பாயம் வந்து அமைக்கிறோம், இந்த காவிரி நடுவர் மன்றம் இந்த மாதிரி எல்லாம் கலைத்து விட்டு என்கிற ஒரு முடிவை வந்து மத்திய அரசாங்கம் எடுத்திருப்பதாக தகவல். அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்லயே காவிரி மேலாண்மையை அமைக்க காங்கிரஸ் அரசு சொல்லல, பிஜேபி அரசு, இந்த அரசு தான் சுப்ரீம் கோர்ட் இவங்களா அமைக்க வரல, மத்திய அரசே அமைக்க வரல. மாறாக சுப்ரீம் கோர்ட் சொன்னதற்கு இவர்கள் பதில் கொடுத்ததே முடியாதுன்னு சொன்னதுதான். அப்போ ரொம்ப மூர்க்கமா வந்து கர்நாடகத்தில் இருக்கிற காவிரி பிரச்சனைக்கு மத்திய அரசு தமிழர்களுக்கு எதிராகவே மூர்க்கமா இருக்கிற இந்த அரசு எப்படி பேசும்னா, இந்த தண்ணியை வச்சு விவசாயம் உலக நான் கேட்கிற இந்தியாவில் இருக்கிற எல்லா விவசாயிகளும் இப்படிதான் விவசாயம் பண்றாங்களா? எல்லா ஊர்லயும் விவசாய முறைங்கிறது இப்படிதான் நடக்குதா? அப்ப மழையும் இல்லாத போது, இப்ப காவிரியில் தமிழகத்தில் மழை காலத்தில் மழையும் இல்லை, மழையும் இல்லாத போது காவிரியிலும் தண்ணீரும் இல்லாத போது விவசாயிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்பது மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கும் தான் இருக்குது. விவசாயிகள் கையில் அது இல்லை. அப்ப விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளும் போது இது போன்ற தகவல் கொடுப்பது என்பது ஒரு மோசடியானதுதான்.
ம்
இது மட்டும் இல்ல, இது தொடர்ச்சியா நீங்க மோடி அரசு இந்த இந்த பேசியிருக்கிற விஷயத்தில் கூட காமராஜர் அவர் பயன்படுத்தி இருக்கிறார்.
ம்
யா காமராஜர் இருந்திருந்தால் என் திட்டத்தை ஆதரிப்பார். இது எவ்வளவு பெரிய தாக்குதல், தமிழர்கள் மீதான தாக்குதல், காமராஜர் மேல தாக்குதல். காமராஜர் அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை கொல்வதற்கு, அவரை கொலை செய்வதற்கு முயற்சி செய்த கட்சியோட ஆட்சியில் இருக்குது இன்னைக்கு. அந்த கட்சி தான் அந்த அந்த பஜ்ரங் தள் அந்த குரூப் தான் பிஜேபி ஆதரிக்குது. காமராஜரே டெல்லியில் கொலை செய்வதற்கு முயற்சி செய்து அவர் தப்பி ஓடி பிழைத்தாரு. அவர் இருந்தா ஆதரிப்பார்னு சொல்றது யாருன்னா அவர் கொலை செய்ய முயற்சி செய்த கட்சி தான், அதோட ஆதரவுல இருக்கிற கட்சி தான் பிரதமர் தான் அதை சொல்றாரு. அது மட்டும் இல்ல, காமராஜரை ஆதரிப்பதற்கு தார்மீக நியாயம் கூட மோடிக்கு கிடையாது. ஏன்னா காமராஜர் கல்வியை இலவசமாக்குனார்.
ம்
இங்க கல்வி ஒவ்வொருவருக்கும் கல்வி என்பது இலவசம் அறிவித்த காமராஜரை இன்னைக்கு மோடி ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்நிலை கல்விகள் வரைக்கும் எல்லா கல்வியையும் தனியார் மயம் மாத்துறதும், இந்த கல்வி காவி முறைக்கு மாத்துறதும், பன்னாட்டு கம்பெனிகளை கொண்டு வந்து கல்வியிலே கொண்டு வந்து விடுற இவர் வந்து காமராஜரை பேசுவது என்பது தமிழர்களுக்கு நேர்ந்த அவமானமா நான் கருதுறேன். அதோட இன்னொன்னு சொல்லணும், அதை விட பேராபத்தா ஒண்ணு பேசியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இந்த பீம் ஆப் இருக்குல்ல, ஆப்புக்கு பீம்னு பேர் வச்சிருக்கிறாரு. ஏன் அதை வச்சேன்னு அவர் சொல்ற விளக்கம் இருக்கு பாருங்க.
இதுவரை மோடி நிகழ்த்திய வன்முறையிலே மிக மோசமான வன்முறையா அதை நான் கருதுறேன். ஏன்னா இந்த திட்டம் வந்து பொருளாதாரத்தில் மிக சிறப்பான கண்ணோட்டம் கொண்டவர் வந்து டாக்டர் அம்பேத்கர். அவர் நினைவா வைக்கணும், வைப்பதன் மூலமாக தலித் மக்களுக்கு அவங்களை ஞாபகப்படுத்தணும், தலித் மக்களை மக்களை அங்கீகரிக்கணுங்கிறதுக்காக அம்பேத்கர் பெயர் வைக்கிறேன்னு சொல்றாரு இல்லைங்களா. இது எவ்வளவு அந்த தலித் மக்கள் மீதான தொடர் வன்முறைகளை நிகழ்த்தி விட்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசுவது என்பது அம்பேத்கர் எப்பவுமே ஒரு அடையாள அரசியலை பயன்படுத்துற எல்லா தலித் விரோதிகளும் செய்யற வேலையை தான் மோடி செஞ்சிருக்கிறாரு. இன்னும் சரியா சொல்லணும்னா இன்னைக்கு மோடி அரசு வந்ததுக்கு பிற்பாடு தலித் மக்கள் அவங்க சாப்பிட்ட உணவை சாப்பிட்டதுக்கே அடிக்கப்பட்டார்கள்.
ம்
குஜராத்ல வந்து நடந்த போராட்டம் என்பதை மாடுகளை புறக்கணித்து மாடுகளை சாப்பிட்டதுக்காக அடித்த தலித் மக்கள் மீது அந்த மக்கள் எதிர்த்து போராடினதே மோடிக்கு எதிரான போராட்டம் தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த ஆறு ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுல மிக அதிகமா பாதிக்கப்படுற ஏதாவது ஒரு சாதியை நீங்க சொல்லணும்னு சொன்னா இந்தியாவில் முதலில் அதிகம் பாதிக்கப்படுவது தலித் மக்கள் தான்.
ம்
அவங்க கன்சியூராம பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப சின்ன வணிகங்கள்ல பூ விற்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வணிகத்துல செய்யறதுல மிக பெரும்பாலும் வந்து தலித் மக்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க.
ம்
அவங்க தொழில், அவங்க வாழ்க்கை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு அதை மறைப்பதற்காக அம்பேத்கர் பேரை பீம் அப்படின்னு பேர் வச்சுட்டு அவங்கள வந்து ஏமாத்துகிற முறை இருக்கு பாருங்க. மோடி செய்த தவறுகள்லயே மிகவும் மோசமான திட்டமிட்டு செய்யற தவறா இதை நான் கருதுறேன்.
கண்டிப்பா சார். அதே சமயத்துல இந்த ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், விவசாயிகள் பிரச்சனையை வந்து பெருசா கண்டுகொள்ளாத விஷயங்களா கூட இருக்கட்டும், தமிழக அரசாங்கம் பற்றி கண்டிப்பாக நாம் பேசியே ஆக வேண்டும். ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா விவசாய சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து அமைச்சர்களுக்கு இடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக போறாங்க. கடைசியாக அவர்கள் வந்து வைக்கிற ஒரே ஒரு குறைந்தபட்ச கோரிக்கை என்ன தெரியுமா? அதாவது வந்து விவசாயிகள் எல்லாம் இறந்தார்கள் என்றால் அதற்கு ஒரு அறிக்கை, ஒரு அஞ்சலி செலுத்தி ஒரு அறிக்கையாவது நீங்கள் வந்து வெளியிட வேண்டும் என்கிற நிலையில் தான் தமிழக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, நான் தான் சொன்ன மாதிரி இப்ப வந்து தமிழகத்தில் வந்து ஒரு அரசு, மக்கள் சார்ந்த அரசு செயல்படுறதாவே எனக்கு தெரியல. தேர்தலுக்கு பின்னால தேர்தல் முடிந்த கொஞ்ச நாள்ல முதல்வர் உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்க. அப்ப தமிழகம் முழுக்க இந்த ரூபா நோட்டு பிரச்சனை அப்பதான் வருது, அவங்க மருத்துவமனையில் இருக்கும்போது. அப்ப தமிழகம் முழுக்க வந்து முதல்வர் ரொம்ப உடல்நிலை முடியாம இருக்கிறாங்கன்னும் போது இந்த பிரச்சனையை பிரதானப்படுத்தாம இது ஒரு அடுத்த கட்ட பிரச்சனையா தள்ளப்பட்டது. அதுதான் பிரதானமா இருந்தது. அதுவே ரொம்ப நாள் போனதுக்கு பிற்பாடு முதல்வர் இறந்து போறாங்க.
ம்
இறந்து போனதுக்கு அப்புறம் முதல்வரின் துயரம் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனையோட மக்கள் பயணம் பண்ணாங்க. அப்பவும் இந்த பிரச்சனையை கண்டுகொடல. சரி, அதெல்லாம் போனதுக்கு பிற்பாடு மீண்டும் மக்கள் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, விவசாயிக்கு பிரச்சனை முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா, மாறாக அரசு, எம்எல்ஏக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அப்புறம் வந்து மந்திரிகள், முதல்வர் உட்பட தன் கட்சி பிரச்சனையில கவனம் செலுத்துறாங்க, மக்கள் பிரச்சனையில கவனம் செலுத்தல.
ம்
இது ரொம்ப வந்து ஒரு அதாவது நீங்க சொன்ன மாதிரி பெயரளவில் கூட கவனம் செலுத்தல. மாறாக என்ன ஆகுதுன்னா, கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு சசிகலாவை தேர்ந்தெடுக்கணும், அவங்கள ஒத்துக்க வைக்கணும் என்பதற்கு மாறி மாறி மந்திரிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் முதல்வரும் அதை வலியுறுத்துவது அதுதான் தமிழ்நாட்டின் பிரதான ஒரு கட்சியின் பிரச்சனை, ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சனையாக மாற்றி அதற்காக கண்ணீர் சிந்துவது, அதற்காக பிரேயர் பண்ணுவது, அதற்காக வழிபாடு நடத்துவது, அதை சொல்வதுங்கிற முறைக்கே தமிழகத்தை மாத்தி வச்சிருந்தாங்க. இன்னைக்கும் கூட இப்போ அவங்க அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகலா அவங்க பேசின அவ்வளோ நேரங்கள்ல ஒரு இடத்தில் கூட தமிழக முதல்வராக இருக்கிற பன்னீர்செல்வத்தை குறிப்பிடலன்னு விட்டுருங்க, அது அவங்க உரிமை, அவங்க கட்சிக்குள்ள அதிகாரம் விட்டுருங்க, அவங்க குறிப்பிடாம முதல்வரை பத்தி அவங்க கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்க.
ம்
மாறாக இந்த எந்த அரசை வந்து இந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களோ ஓட்டு போட்டு பெரும்பான்மையாக அந்த மக்கள் வந்து பெரும்பான்மையா ஜெயிச்சு ஜெயிக்க வச்சாங்கல்ல, இவங்கள அதிமுக அரசு ஜெயிக்க வச்சாங்கல்ல, அந்த அரசுக்கு விசுவாசமா ஓட்டு போட்ட மக்களுக்கு ஆதரவாக ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் முறையில ஒரு இடத்தில் கூட மக்கள் பிரச்சனை குறித்து அவங்க பேசவே இல்லை.
ம்
அந்த விவசாயிகள் துயரம் பத்தி அவங்க பேசல, அவங்க பேசுறதெல்லாம் தன் துயரம் குறித்து பேசுறாங்க. ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் மக்கள் பத்தியோ கட்சி தொண்டர்கள் பத்தியோ கூட பேசாம, அக்கா இறந்துட்டாங்க, அதன் மூலமா தனக்கு இருந்த சோகம், தான் நான் வந்து தனியாயிட்டேன், ரொம்ப கண்ணீர் சிந்துறேன், எனக்கு இப்ப மீதி காலத்தை நான் வந்து மீதி காலத்தை ஏதோ துயரம் துயர்ந்த இனி காசி ராமேஸ்வரம் போற மாதிரி அதிமுக பதவி என்பதே காசி ராமேஸ்வரம் பதவி மாதிரி அவங்க வந்து மீதி காலங்களை நான் வந்து இந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து காலத்தை ஓட்ட விரும்புறேன் அப்படின்னு தான் பேசுறாங்களே தவிர ஒரு இடத்தில் கூட நீங்க மற்ற மக்களை விட்டுருங்க, அதிமுக ஓட்டு போட்ட மக்களின் துயரங்களுக்காக கூட அவங்க பேசலன்னு நீங்க புரிஞ்சுக்கும் போது அவர்கள் மக்கள் பிரச்சனை பேசுற ஒரு அரசாகவே இது இல்ல. முழுக்க முழுக்க தன்னலம் சார்ந்து தன் சுயநலம் சார்ந்து ஒரு அரசாவே இது கட்டமைக்கப்படுது.
கண்டிப்பா சார். அந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அதனை முன்னிட்டு பேசிய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பேச்சிலும் வந்து ஒவ்வொரு உள்நோக்கம் இருக்கிறதுங்கிற விஷயத்தையும் பதிவு செஞ்சீங்க. அதே சமயத்துல தமிழக அரசினுடைய தற்போது கையாலாகாத நிலை என்றுதான் சொல்லணும். அதை பற்றி வந்து வெளிப்படுத்துறீங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.